நாளை masi magam. Tamil மாதமாகிய மாசி மாதத்தில் மக நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரும் புண்ணிய நாள். இந்த நாளின் மகத்துவத்தை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். பௌர்ணமி என்றவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது முழு நிலவு. அந்த பௌர்ணமி தினம் சந்திர வழிபாட்டிற்கும் சிவ வழிபாட்டிற்கும் உகந்த நாள். அதுவும் பௌர்ணமியுடன் மக நட்சத்திரம் கூடும் மாசி மகமானது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினத்தில் சிவபெருமானையும் சந்திரனையும் வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களிலிருந்தும் விடுபட முடியும். தமிழ் மாதங்களில் 11வது மாதமாக விளங்குவது masi month. இது சூரிய பகவான் கும்பராசியில் தனது பயணத்தை துவங்கும் காலமாகும். புராணங்களின்படி மாசி மாதம் வழிபாட்டிற்குரிய மாதமாக கருதப்படுகிறது. பொதுவாக மற்ற மாதங்களில் ஒரு குறிப்பிட்ட திதியோ நட்சத்திரமோ தான் அந்த நாளுக்கு சிறப்பு சேர்க்கிறது. ஆனால் மாசி மாதத்தில் வரும் அனைத்து நாட்களுமே ஒவ்வொரு வகையில் தனிச்சிறப்பு பெற்று அந்த நாளுக்கு சிறப்பு சேர்க்கிறது. masi magam, மகா சிவராத்திரி, ஹோலி பண்டிகை, மாசி ஏகாதசி, மாசி மாத பூசம், மாசி பௌர்ணமி, மாசி அமாவாசை என்று மாசி மாதத்தின் முக்கிய நாட்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். சந்திரன் மனித மனத்தை வழிநடத்தும் ஒரு கிரகம். பாதிப்பை ஏற்படுத்தும் இடத்தில் சந்திரன் இருந்தால் மனிதனின் மனம் தடுமாறும். இதை தவிர்ப்பதற்காகவே masi magam போன்ற நாட்களில் தியானம், இறை வழிபாடு போன்றவற்றில் மனதை ஈடுபடுத்திக் கொள்ளும்படி புராணங்கள் நமக்கு வழிகாட்டுகின்றன. மாசி மாதம் பௌர்ணமி திதியுடன் வரும் மக நட்சத்திர தினத்தை கடலாடும் விழா என்றும் சொல்வதுண்டு. இந்த நாளில் கடல், ஆறு, குளம் ஆகியவற்றில் புண்ணிய நதியான கங்கை கலப்பதாகவும், இதனால் மாசி மகத்தன்று நீர்நிலைகளில் நீராடுவது 7 ஜென்ம பாவங்களையும் போக்கும் என்று புராணங்கள் சொல்கின்றன. இதன் காரணமாகவே 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் மகாமகம் நடத்தப்படுகிறது. இதையே வட இந்தியாவில் கும்பமேளாவாக கொண்டாடுகிறார்கள். முன்பு ஒரு காலத்தில் வருண பகவானை பிரம்மஹத்தி தோஷம் பீடித்தது. பிரம்மஹத்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வெட்கமும் பயமும் அவமானமும் ஏற்படும். அவர்கள் மற்றவர்களிடமிருந்து விலகியே இருப்பார்கள். பிரம்மஹத்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்ட வருண பகவான் கடலுக்குள் சென்று ஒளிந்து கொண்டார். அங்கிருந்தபடியே சிவபெருமானை வேண்டினார். சிவபெருமான் வருணனை பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுவித்தார். அப்படி பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து வருணனை விடுவித்த தினம் masi magam. பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விமோச்சனம் பெற்ற வருணன் சிவபெருமானிடம், பெருமானே, இன்றைய தினத்தில் நீர்நிலைகளில் புனித நீராடுவோரின் பாவங்களை நீக்கி அவர்களுக்கு நற்கதியை அளிக்க வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமானும் அவ்வாறே வரமளித்தார். இதனால் மாசி மகத்தில் நீர்நிலைகளில் நீராடுவது புண்ணியமானதாக கருதப்படுகிறது. தோஷங்களில் மிக கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்துவது பிரம்மஹத்தி தோஷம். மிக மிக கொடிய பாவங்களை செய்தவர்களைத்தான் பிரம்மஹத்தி தோஷம் பீடிக்கும். பிரம்மன் உருவாக்கிய உயிரை துன்புறுத்தி பறிக்கும் போது இந்த தோஷம் பிடிக்கிறது. தலைமுறைகளை கடந்தும் இந்த பாவம் தொடர்கிறது. பகவான் ஸ்ரீராமனுக்கு ராவணனை கொன்றதால் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. ஸ்ரீராமபிரான் ராமேஸ்வரத்தில் சிவ வழிபாடு செய்து தனது தோஷத்தை போக்கிக் கொண்டார். பிரம்மஹத்தி தோஷத்தால் பீடிக்கப்பட்ட வரகுண பாண்டிய மன்னன் திருவிடைமருதூர் ஆலயத்தில் வழிபாடுகள் செய்து தப்பித்துக் கொண்டார். பிரம்மனின் தலையை துண்டித்ததால் பைரவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. மகிஷாசுரனை சப்த கன்னியர்கள் வதம் செய்ததால் சப்த கன்னியர்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. இவர்கள் எல்லோருமே கஷ்டப்பட்டு பரிகாரங்கள் செய்து தோஷத்தின் பாதிப்பிலிருந்து தப்பித்துக் கொண்டார்கள். பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து மிக எளிமையாக மாசி மகத்தன்று நீர்நிலைகளில் நீராடி பாவங்களிலிருந்தும் விடுபடலாம் என்று சொல்கின்றன நமது புராணங்கள். ஒருமுறை சிவபெருமானும் பார்வதியும் பேசிக் கொண்டிருக்கும் போது தன்னால் தானே எல்லாமே நடைபெறுகிறது என்று தற்பெருமையோடும் ஆணவத்தோடும் விவாதம் செய்தார் பார்வதி தேவி. விவாதங்களின் விளைவால் சிவபெருமானை விட்டு தனித்து நின்றார். இதனால் உலகத்தின் இயக்கம் நின்று போனது. இதன் காரணமாக பீடிக்கப்பட்ட பாவத்தை போக்கவும் சிவனுடைய சாபத்தாலும் காளந்தி நதியில் உள்ள ஒரு தாமரையில் வலம்புரி சங்காக தோன்றி அசைவில்லாத தவத்தில் ஈடுபட்டார் பார்வதி. அப்போது தட்ச பிரஜாபதி தனது மனைவியுடன் வந்து நதியில் நீராடினான். தாமரை மலரில் வலம்புரி சங்கு இருப்பதை பார்த்து அதை கையில் எடுத்தான் தட்ச பிரஜாபதி. உடனே அது அழகிய பெண் குழந்தையாக மாறியது. அந்த குழந்தையை அரண்மனைக்கு எடுத்து வந்து தாட்சாயணி என்று பெயரிட்டு வளர்த்தான். பார்வதி தேவியார் வலம்புரி சங்காக தாமரை பூவிலிருந்து தாட்சாயணியாக அவதரித்தது மாசி மகத்தில்தான். பொதுவாக அமாவாசை நாளன்று மட்டுமே பித்ருக்களுக்காக தர்ப்பணம் செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். புண்ணியம் நிறைந்த மாசி மக பௌர்ணமி நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பானது. அது பித்ருக்களின் ஆசியை பெற்றுத்தரும். கும்பகோண மகாமக குளம் சிறப்பு பெறுவதற்கு முன்னர் மாசி மக தீர்த்தவாரி நடைபெற்ற ஸ்தலம் திருநல்லூர். மகம் பிறந்தது நல்லூரில் என்று பேச்சு வழக்கில் சொல்லப்படுவதும் உண்டு. மகாபாரதத்தில் குந்தி தேவி திருமணத்திற்கு முன் சூரிய பகவானின் அருளால் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். குந்தி தேவி தனக்கு குழந்தை பேருக்காக கொடுக்கப்பட்ட வரத்தை சோதித்து பார்த்தபோது பிறந்த குழந்தை அது. அந்த குழந்தையே மாவீரன் கர்ணன். பிறந்த குழந்தையை வீட்டுக்கு கொண்டு செல்லவும் முடியவில்லை, வெளியில் சொல்லவும் முடியாத நிலை. அதனால் குழந்தையை ஒரு பெட்டியில் வைத்து ஆற்றில் விட்டுவிடுகிறாள். இந்த தவறு அவளின் மனதை உறுத்தி கொண்டிருந்தது. அந்த பாவத்தை போக்கும் வழிகளை தேடி அலைந்தாள். ஆற்றில் விட்டதால் ஏற்பட்ட பாவம் மட்டும் அவளை சேரவில்லை. அவள் செய்த செயலின் விளைவுகளும் பாவமாய் அவளை வந்து சேர்ந்தது. ஆம், கர்ணன் தாய் தந்தை அரவணைப்பில்லாமல் ஒரு தேரோட்டியிடம் வளர்ந்தது, பல அவமானங்களை சந்தித்தது ஆகிய எல்லாமே குந்தியின் செயலால் விளைந்தவை. இந்த பாவங்களை அவள் எப்படி போக்க முடியும்? ஒரு நாள் முனிவர் ஒருவரை சந்தித்தாள். தன்னுடைய பாவம் நீங்க பரிகாரம் கேட்டாள். அதற்கு முனிவர் மாசி மகத்தன்று 7 கடலில் நீராடினால் இந்த பாவம் விலகும் என்று யோசனை கூறினார். ஒரே நாளில் 7 கடல்களில் எப்படி நீராட முடியும்? வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் குந்தி. இறைவனை பிரார்த்தித்தார். அப்போது அசிரீரியாக ஒரு குரல் ஒலித்தது. குந்தியே, திருநல்லூரில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் உனக்காக 7 கடல் தீர்த்தங்களை வரவழைக்கிறேன். அந்த தீர்த்தங்களை 7 கடலாக நினைத்து masi magam அன்று நீராடு என்றது அசிரீரியின் குரல். இதனைத் தொடர்ந்து குந்தி தேவி பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி பாப விமோச்சனம் பெற்றார். அந்த பிரம்ம தீர்த்தமே சப்த சாகர தீர்த்தம். நாம் தெரிந்தோ தெரியாமலோ பாவம் செய்திருந்தாலும் மாசி மக தினத்தன்று சப்தசாகர தீர்த்தத்திலோ அல்லது அருகில் உள்ள நீர்நிலைகளிலோ நீராடினால் பாவம் தொலையும். திருநல்லூர் என்ற திருத்தலம் தஞ்சை கும்பகோணம் நெடுஞ்சாலையில் பாபநாசத்தை அடுத்து வலங்கைமான் செல்லும் வழியில் உள்ளது. பங்குனி உத்திரம், தைப்பூசம் என்றால் அது முருகன் வழிபாட்டுக்கு உகந்தது. சிவராத்திரி சிவபெருமான் வழிபாட்டுக்கு உகந்தது. நவராத்திரி அம்பாள் வழிபாட்டுக்கு உகந்தது. ஏகாதசி பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்தது. இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் வழிபடுவதற்கு ஒரு உகந்த நாளை சிறப்பானதாக வகுத்து வைத்திருக்கிறோம். இதைப்போல் masi magam எந்த தெய்வத்தை வழிபட உகந்த நாள் என்று தெரிந்து கொள்வது அவசியம். எந்த தெய்வத்தை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் தெரிந்து கொள்வோம். மாசி மகத்தன்று புனித நீர்நிலைகளில் நீராடுவது சிறப்பான பலன்களை தருகிறது. கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடுவது மிகவும் சிறந்தது. அங்கு செல்ல முடியாதவர்கள் தங்கள் வீடுகளுக்கு அருகில் உள்ள நீர்நிலைகளில் நீராடி மகாமக குளத்தில் நீராடிய பலன்களை பெறலாம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது 7 ஜன்மத்தில் செய்த பாவங்களை போக்கவல்லது. மாசி மக திருநாளில் பெரும்பாலான சிவன் கோவில்களில் தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெறும். சிவபெருமான் வருணனுக்கு சாப விமோச்சனம் அளித்தது இந்த நாள் என்பதால் இந்த நாள் சிவபெருமானின் வழிபாட்டிற்கு உகந்த நாள். பார்வதி தேவியார் தட்சனின் மகளாக அவதரித்த நாள் masi magam என்பதால் அம்மனை வழிபட சிறந்த நாளாக கருதப்படுகிறது. பெண்களுக்குரிய விரத தினமாகவும் இந்த நாள் சக்தி வழிபாட்டிற்கும் உகந்த நாளாகிறது. பிரணவ மந்திரமான ஓம் என்பதற்கு அர்த்தம் தெரியாததால் பிரம்மனை சிறைப்பிடித்தார் முருகன். பிரம்மன் சிறையில் அடைப்பட்டதால் படைப்பு தொழில் நின்று போனது. பிரம்மனை விடுவிக்க வந்தார் சிவபெருமான். பிரணவத்தின் பொருள் தெரியாத பிரம்மன் தண்டிக்கப்பட வேண்டியவரே என்று வாதிட்டார் முருகன். இதை கேட்ட சிவபெருமான் பிரணவ மந்திரத்தின் விளக்கத்தை தனக்கு கூறுமாறு முருகனிடம் கேட்டார். தன்னிடம் சிஷ்யனாக இருந்து விளக்கத்தை கேட்க சம்மதித்தால் தான் விளக்கம் கொடுப்பதாக முருகன் சொன்னார். உடனே சிவபெருமான் சிஷ்யனாக மாறினார். முருகன் குருவின் ஸ்தானத்தில் இருந்து அவருக்கு பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை எடுத்துச் சொன்னார். அதனால் முருகனை சுவாமிநாதன், குருநாதன் என்றும் அழைக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஞானம் படைத்தவர்களாக இருந்தாலும், சர்வ வல்லமை படைத்தவர்களாக இருந்தாலும் குருவின் முன் அடங்கியே இருக்க வேண்டும் என்பது இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. மாசிமக நாளில் தான் முருகப்பெருமான் தந்தைக்கு உபதேசம் செய்தார். இதனால் முருகனை வழிபடவும் இந்த நாள் உகந்தது. பகவான் விஷ்ணுவின் அவதாரங்களில் மூன்றாவது இருப்பது வராக அவதாரம். இந்த அவதாரத்தில் பகவான் பன்றி உருவம் கொண்டு இரண்டு தந்தங்களுடன் பிறந்தார். அரக்கனை கொன்று பாதாளத்தில் அழுத்தி வைக்கப்பட்டிருந்த பூமியை வெளியே கொண்டு வந்தார். வராக மூர்த்தியாக பூமியை பாதாளத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தது மாசிமக நாளில்தான். ஆகையால் இந்த நாள் பெருமாளை வழிபடவும் சிறப்பான நாள். கேது பகவான் ஞானத்திற்கும் முக்திக்கும் காரணமாகிறார். அவரே மக நட்சத்திரத்திற்கு அதிபதி. இந்த நாளில் கேது பகவானை வழிபட அறிவாற்றல் சிறக்கும். நவகிரக சன்னதியில் இருக்கும் கேது பகவானுக்கு வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யலாம். மக நட்சத்திரத்தை பித்ரு தேவோ நட்சத்திரம் என்று சொல்வார்கள். நதி, கடல், குளம், புண்ணிய தீர்த்தங்கள் போன்ற இடங்களில் தர்ப்பணம் மற்றும் பிதுர்க்கடன்களை செய்வது பல நன்மைகளை தரும். மாசிமக நாளில் குலதெய்வ வழிபாடும் தரிசிப்பதும் மகத்தான பலன்களை தரும். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, மாசிமக நாள் அனைத்து தெய்வங்களையும் வழிபட உகந்த நாள். இந்த வருட மாசிமகம் நாளை வருகிறது. பிப்ரவரி 23ஆம் தேதி, அதாவது இன்று இரவு 8:40 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் இரவு 11:05 வரை உள்ளது. பிப்ரவரி 24ஆம் தேதி மாசிமக வழிபாடு செய்யலாம். நாளையே மாசிமகம். இன்றே இந்த ஒளிபரப்பை செய்வதால் நாளை இந்த புண்ணிய நிகழ்வுக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ள உதவும் என்ற நோக்கத்தில் இன்றே ஒளிபரப்புகிறோம். இந்து மத புராணங்களே நமக்கு தர்மங்களையும் வேத கருத்துக்களையும் போதிக்கின்றன. கதை வடிவிலான அந்த வேதங்களே நம்மை வழிநடத்துகின்றன. புராணங்கள் காட்டிய வழிகளில் நாம் பயணிப்போம். நம் சந்ததிகளையும் அதே வழியில் கைப்பிடித்து அழைத்துச் செல்வோம்.